ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்கள், இந்த குளம் வந்து பேர் பார்த்தீங்கன்னா பொய்யேரி. இது நாள் வரைக்கும் எனக்கு தெரியாது. இப்போ தான் ஒரு போர்டில் பார்த்து தான் பொய்யேரின்னு கண்டுபிடிச்சேன். பாருங்கள், மீன் வந்து நிறைய இருக்குது. இதில் ஏலத்துக்கு விட்ருக்குறாங்களாமா. ஆனால் மீன் யாரும் பிடிக்கிற மாதிரியே தெரியல. தூண்டிலே யாரும் பிடிக்கிறதில்ல, வலை போட்டு யாரும் பிடிச்சி தர மாதிரி தெரியல. சும்மா யதார்த்தமாக வந்து பார்த்தா இங்கே மீனெல்லாம் செத்து கிடக்குதுங்க. இங்கே நிறையா மீன் வந்து செத்து செத்து கிடக்குது. பெரிய பெரிய ஜிலேபி மீனே செத்து கிடக்குது. காலையில் நான் இங்கே எதுக்கு வந்தேன்னா வாக்கிங் தான் வந்தேன். ஒரு பிளாகில் கூட சொல்லியிருப்பேன், காயத்ரிக்கு வெய் வெயிட்டுக்கு அதிகமாகிருச்சு, அதனால் வாக்கிங் இந்த குளம் வரைக்கும் கூட்டிகிட்டு வரணும், ஒன்றரை கிலோமீட்ரு நடந்து வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதை தான் டைட்டிலாக வச்சுருந்தேன். அதிலே ஒரு நாய் வந்து ஃபுல்லாக பார்க்காம என்னமோ டைட்டில் வச்சு சம்பாதிக்கிறேன்னு வீடியோ போட்டுக்கிறேன் ட்ரோல் பண்ணி. ம் நான் வந்து என்னோட சேனலில் வந்து ஒரு டைட்டில் வச்சுன்னா அந்த டைட்டிலுக்கு சம்மந்தமாக சம்மந்தம் இல்லாமல் நான் வீடியோக்குள்ளே இருக்காது. ம் ஃபுல்லாக பார்க்காத என்ன அந்த நாய் வந்து நம்ம பேர் சொல்லி சொல்லி தான் சம்பாரிச்சிட்டுருக்குறான். இப்போ வீடியோ போட்டு கிடக்குறான். போடுறா போடுறா, நீ எல்லாம் திருந்தாத ஜென்மம். சில நாய்க்கு வந்து திருந்தவே திருந்தாது. அதை நம்ம வந்து கண்டுக்காமல் விட்டுறணும், சரிங்களா? அப்புறம் நம்ம அந்த நாய்க்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம்? இடம் பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குங்களா? பாருங்கள், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பனைமரம், ரோடு ஃபுல்லாக அப்படியே பனைமரமாக இருக்கும். காலையில் அப்படியே வந்தேன் ரிலாக்ஸாக. இன்றைக்கி போயிட்டு ஏதாவது குழம்பு, பச்சை பயிர் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கணும். இன்றைக்கி சாப்பாடு அதுதான். சாப்பிட்டு தம்பி எந்திரிச்சிட்டான்னா போய் பார்த்துட்டு வீடியோ எடுக்கிறேன். ஒரு சின்ன இங்கே வந்து நின்றுட்டு ஒரு சின்ன வீடியோ எடுக்கலான்னு எடுத்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன அப்டேட்டு, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.